சோழ நாட்டின் பொற்காலத்தின் நான்காவது அத்தியாயம். வீரநாராயணன் என்னும் வீராணம் ஏரியை உருவாக்கிய ராஜாதித்தன். கடந்த காணொளியில் சோழ நாட்டு மன்னன் முதலாம் பராந்தகர் பாண்டியர்களின் செங்கோலையும் மணிமகுடத்தையும் தேடி இலங்கையில் உள்ள ரோகணா என்ற மலைக்கு சென்றிருக்கிறார். அவரை அடுத்து சோழ நாட்டு மன்னராக ராஜாதித்தன் அவதரிக்கிறார். இனி ராஜாதித்தன் ஆட்சியில் அமைச்சர்கள், படைத்தளபதிகள் என அனைவரும் ராஜாதித்தரை சந்திக்கிறார்கள்.
அரசே, சோழ நாட்டு அரசர் படைத்தளபதியாக இருப்பது இதுவே முதல் முறை. ஆகையால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
சோழ நாட்டு அரியணையில் அமர்ந்த உடனே வாழ்த்துக்களா? <laughs> என்னுடைய செயலை பார்த்து இந்த நாட்டு மக்களே வாழ்த்த வேண்டும், அதுவே முக்கியம். தெரிகிறதா அமைச்சர்களே? என் தந்தையின் ஆட்சியில் கைப்பற்ற முடியாத பகுதி ஏதேனும் இருக்கிறதா?
ஆம் இளவரசே, இத்தகைய காலகட்டத்தில் வடக்கில் பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்து வருகிறது.
அப்படியா? யார் அவர்கள்?
ராஷ்டிரகூடர்கள் அரசே.
ராஷ்டிரகூடர்களா? இப்பொழுதுதானே அவர்களை தோற்கடித்தோம்.
அரசே, தோற்கடிக்கப்பட்ட பிறகு அருகில் உள்ள அனைத்து நாட்டையும் போரிட்டு கைப்பற்றியிருக்கிறார்கள். சோழ நாட்டுக்கு இணையாக வளர்ந்து கொண்டு வருகிறார்கள்.
என் தந்தையின் ஆட்சியில் ராஷ்டிரகூடர்களை தொடர்ச்சியாக ஆட்சி செய்த நான்கு மன்னர்களை வீழ்த்தினார்கள். ஆனாலும் ராஷ்டிரகூட நாட்டை முழுவதுமாக கைப்பற்ற முடியவில்லை. என் தந்தை கைப்பற்ற முடியாத அந்த பகுதியை நான் கைப்பற்ற வேண்டும். அவர்களின் மீது போர் தொடுக்க வேண்டும். சரிதானே அமைச்சர்களே, படைத்தளபதிகளே? சரிதான் அரசே. இருப்பினும் அவர்கள் மீது இப்போதுதான் போர் தொடுத்தோம். படை வீரர்களை பலர் இழந்திருப்பார்கள். அவர்கள் படைபலத்தை திரட்டி கொண்டு மீண்டும் நம்மிடம் போர் தொடுப்பதற்கு சில நாட்களாகும். அதுவரை நாம் காத்திருப்பது நல்லது அரசே. படைத்தளபதி, அமைச்சர்கள் கூறுவதும் சரிதான். நம் படை வீரர்களை தயார் நிலையில் வைத்திருப்பது நல்லது. ஏனெனில் அவர்கள் என் நேரத்தில் வேண்டுமென்றாலும் நம்மிடம் போர் தொடுக்க வாய்ப்புள்ளது.
சரி அரசே, இதனை நான் உடனடியாக செய்கிறேன். படை வீரர்களிடம் தெரிவிக்கிறேன்.
ராஷ்டிரகூட நாட்டில் ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் சோழர்கள் மீது பெரும் கோபத்தில் இருந்தான். நம் நாட்டை தொடர்ச்சியாக ஆண்டு வந்த மூன்று மன்னர்களை சோழர்கள் கொன்று குவித்திருக்கிறார்கள். இதை மனதில் வைத்துக்கொண்டு சோழர்களை முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதன் பிறகு ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணருக்கு செய்தி வருகிறது.
அரசே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சோழ நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த முதலாம் பராந்தகன் பாண்டியர்களின் செங்கோலையும் மணிமகுடத்தையும் தேடி இலங்கைக்கு சென்றிருக்கிறார். இப்பொழுது அவரது மகன் ராஜாதித்தனே ஆட்சியில் இருக்கிறார்.
என்ன, rajathithan அரசராக இருக்கிறானா? ம், சரியான வாய்ப்பு தான் ராஷ்டிரகூடர்களுக்கு. இந்த வாய்ப்பை ஒருபொழுதும் தவறவிடக்கூடாது. உடனே சோழர்கள் மீது போர் தொடுக்க வேண்டும்.
அரசே, தாங்கள் கூறுவதும் சரிதான் அரசே. ஆனால் படை வீரர்களுக்கு என்ன செய்வது?
சோழர்களுக்கும் நமக்கும் இடையே நடைபெற்ற போரில் படை வீரர்கள் அதிகப்படியாக நாம் இழந்துவிட்டோம். மீண்டும் சோழர்களை எதிர்த்து போரிட வேண்டும், தோற்கடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு அதிகப்படியான படை வீரர்கள் தேவைப்படும். படை வீரர்களுக்கு நாம் என்ன செய்வது அரசே? அமைச்சரே, முதலாம் பராந்தகன் இல்லாத காலகட்டத்தில் சோழர்களை வீழ்த்தியாக வேண்டும். அமைச்சரே, நான் கூறுவதை மட்டும் செய்தால் போதும். படை வீரர்கள் நம் நாட்டிற்குள் தானாக வருவார்கள். அப்படியா? கூறுங்கள் அரசே. உடனடியாக நம் நாட்டை சுற்றியுள்ள மனோன் சாம்ராஜ்யம், கிழக்கு கங்க தேசம், வைடுங்கர தேசம், வாணர்குல தேசம், இந்த நான்கு தேச மன்னர்களிடமும் நான் கூறுவதை மட்டும் சொல்லுங்கள். கூறுங்கள் அரசே. உங்களின் நாடை நட்பு நாடாக மாற்ற வேண்டும் என்று எங்களுடைய மன்னன் மூன்றாம் கிருஷ்ணர் ஆசைப்படுகிறார். இதனை பற்றி உங்களிடம் விரிவாக பேசுவதற்கு உங்களை அரண்மனைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். இதனை அப்படியே சென்று சொல்லுங்கள் அவர்களிடம்.
அமைச்சர்கள் நான்கு தேச மன்னர்களிடமும் மூன்றாம் கிருஷ்ணன் கூறியதை கூற நான்கு தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வருகிறோம் என்று ஒப்புக்கொண்டார்கள். இதனை கேட்ட ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அடுத்த நாள் காலை ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் நான்கு தேச மன்னர்களையும் எதிர்பார்த்து காத்திருக்க அவர்கள் அரண்மனைக்குள் வந்தார்கள். பிறகு ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் அவர்கள் அனைவரையும் சந்திக்கிறார்.
மன்னர்களே, நான் என் நாட்டை சுற்றியுள்ள அனைத்து நாடுகளையும் நட்பு நாடாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதற்காகத்தான் உங்கள் அனைவரையும் அழைப்பு விடுத்தேன். எங்களுடன் நட்புறவு வைத்துக் கொண்டால் என்ன நன்மைகள் என்று இப்பொழுது கூறுகிறேன். எங்களுடன் நீங்களும் போர்க்களத்தில் ஈடுபடுவீர்கள். இதனால் ராஷ்டிரகூடர்களுக்கு படைபலம் அதிகரிக்கும். பல நாடுகளையும் கைப்பற்றுவோம். உங்கள் நாடானது ராஷ்டிரகூடர்களுக்கு கீழ் வந்தடையும். நாம் வெற்றி பெறும் பகுதியினை பரிசாக அளிக்கிறேன். இதனால் உங்களுடைய நாடும் விரிவடையும். உங்களுடைய நாட்டை யாரேனும் எதிர்த்தார்கள் என்றால் உங்களுக்கு துணையாக ராஷ்டிரகூடர்கள் வந்து நிற்போம்.
இதனை கேட்ட நான்கு தேச மன்னர்களும் ஒப்புக்கொண்டார்கள். அதன் பிறகு ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் அவர்களிடம், இப்பொழுது நாம் சோழ தேசத்தை எதிர்த்து போரிடப் போகிறோம். இந்த போரில் உங்களுடைய நான்கு தேசங்களும் போரிட வேண்டும் என்று கூற அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள்.
அமைச்சர்களே, படை வீரர்கள் போதுமா இல்லை இன்னும் வேணுமா? <laughs> நான் கூறியபடி படை வீரர்கள் நம் நாட்டிற்குள் வந்து விட்டார்களா? <laughs> இது போதும் அரசே. சோழர்களை கண்டிப்பாக தோற்கடித்து விடுவோம்.
ராஷ்டிரகூடர்களுடன் சேர்ந்து நான்கு தேசங்களும் சோழர்களை எதிர்த்து போரிடப் போகிறார்கள். <laughs> கேட்பதற்கு செவிகளுக்கு இனிமையாக இருக்கிறது. அப்படியே ஓலையை எடுத்துக்கொள்ளுங்கள். சோழர்களுக்கு செய்தியினை எழுதி கொள்ளுங்கள். தலைப்பாக ராஷ்டிரகூடர்களிடமிருந்து போருக்கான செய்தி. எங்கள் நாட்டை சுற்றியுள்ள நான்கு தேசங்களும் கைகோர்த்து விட்டது. இதனால் படைபலம் அதிகரித்து விட்டது. போரானது தக்கோலம் என்ற பகுதியில் நடைபெறும்.
அரசே, போருக்கான தேதி?
அமைச்சரே, நாம் அங்கு செல்வதற்கு ஒரு மண்டலமாவது தேவைப்படும். ஒரு மண்டலத்திற்கு பிறகு போர் நடைபெறும் என்று எழுதி கொள்ளுங்கள். இச்செய்தியானது உடனடியாக தூதுவர் மூலமாக சென்றடையட்டும்.
அதன் பிறகு ஆண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அரிஞ்சய சோழனின் மகன் இரண்டாம் பராந்தகனுக்கும் பழுவேட்டரையர்களுக்கு நிகரான வீரத்தை கொண்டவர்கள் சோழ நாட்டு விசுவாசிகளான திருக்கோவிலூர் மலையமானின் பெண்ணான வானவன் மாதேவிக்கும் திருமணம் நடைபெறுகிறது. இந்த மங்களகரமான நிகழ்ச்சிக்கு பிறகு சோழ மக்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் அனுப்பிய ஓலையானது சோழ நாட்டிற்கு வந்து அடைகிறது. அமைச்சரே, ஏதோ செய்தி வந்தது போல் தெரிகிறது.
ஆமரசே. ஆனால்
என்ன ஆனால்? கூறுங்கள்.
நாம் எதிர்பார்க்காத செய்தி வந்துள்ளது.
எதிர்பார்க்காத செய்தியா? கூறுங்கள் பார்க்கலாம்.
ராஷ்டிரகூட நாட்டிலிருந்து போருக்கான செய்தி வந்துள்ளது.
<laughs> இதை நான் எதிர்பார்த்ததுதான். ஆனால் அமைச்சர்களாகிய நீங்கள் எதிர்பார்க்காதது. என்ன கூறியிருக்கிறான் அந்த மூன்றாம் கிருஷ்ணன்?
அரசே, அவர்களுடன் நான்கு தேசங்களும் கைகோர்த்து விட்டதாம். படைபலம் அதிகரித்து விட்டதாம். போரிட வருகிறாராம்.
எந்த இடத்தில் போர் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதா?
ஆம் அரசே, தக்கோலம் என்ற பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது அரசே.
தக்கோலமா? இரு நாட்டிற்கும் இடையில்தானே உள்ளது? ஆம் அரசே. ஓலையில் தேதி ஏதாவது குறிப்பிடப்பட்டுள்ளதா?
அரசே, ஒரு மண்டலத்திற்கு பிறகு போர் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அப்படியென்றால் சரி, அவர்கள் வருவதற்கே ஒரு மண்டலத்திற்கு மேல் தேவைப்படும். அவர்கள் போரிடும் வரை நாம் மக்களை பற்றி சிந்திப்போமா? கூறுங்கள் அரசே, நீங்கள் கூறுவதை செய்வதற்காகத்தான் அமைச்சர்களாகிய நாங்கள் இருக்கிறோம் அல்லவா? என் தந்தை மக்களுக்கு செய்யும் சிறப்பு திட்டம் ஏதேனும் நிலுவையில் உள்ளதா?
ஆம் அரசே.
அது என்ன திட்டம்?
தங்களின் தந்தை மக்களின் குறைகளை கண்டறிவதற்காக சோழ நாட்டிற்கு சென்றிருக்கும் பொழுது மக்கள் குடிநீருக்காக அவதிப்படுவதை பார்த்தார். இதற்காக பெரிய ஏரி ஒன்று வெட்ட வேண்டும் என்று கூறியிருந்தார்.
என் தந்தை கூறுவதும் சரிதான் அமைச்சரே. காவேரி ஆற்றில் அதிகப்படியான நீரானது மக்களின் தேவையை பூர்த்தி செய்யாமல் கடலில் வீணாக சென்றடைவதை பார்த்த எனது பாட்டன் கரிகால சோழன் கல்லணை என்னும் பேரணையை உருவாக்கினான். இந்த அணையின் மூலமாக இன்று வரை மக்கள் தேவைக்கும் விவசாயத்திற்கும் பயனடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவரது புகழ் இன்று வரை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களது வழியில் வந்த நான் அதே மக்களின் தேவைக்கும் விவசாயத்திற்கும் இந்த ஒரு பெரிய ஏரியை வெட்டப் போகிறேன். நான் உருவாக்கப் போகும் இந்த ஏரிக்கு காவேரி ஆற்றின் வழியாக நீர் வந்தடைய வேண்டும். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஏரியாக இந்த ஏரி இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமானது. எக்காலத்திற்கும் நீர் குறையாத வண்ணமும் இருக்க வேண்டும், அழியாத இருக்க வேண்டும். பல மதகுகள் வழியாக விவசாயத்திற்கும் மக்களின் தேவைக்கும் நீரானது வழங்கப்பட வேண்டும். இந்த ஏரியை உருவாக்கிய பிறகு மக்கள் குடிநீருக்காக அவதிப்படவே கூடாது. புரிகிறதா அமைச்சரே?
புரிகிறது அரசே.
அப்படியென்றால் உடனடியாக வடிவமைப்பாளரிடம் நான் கூறியதை அனைத்தும் கூறுங்கள். இந்த ஏரியானது நீண்ட தூரம் விரிந்தும் பரந்தும் காணப்பட வேண்டும். வடிவமைப்பாளர் அதனை கொண்டு வருவதற்குள் நாம் தற்கோலம் என்னும் பகுதிக்கு சென்று பார்வையிட்டு விட்டு வரலாம். என்னுடன் அமைச்சர்களாகிய நீங்களும் படைத்தளபதிகளும் வர வேண்டும். சரிதானே அமைச்சரே?
சரிதான் அரசே.
அடுத்த நாள் காலை அனைவரும் தக்கோலம் என்ற பகுதியை நோக்கி செல்கிறார்கள். ராஜாதித்தன் மனதில் நினைப்பதெல்லாம் ஒன்றுதான், எந்த இடத்தில் இந்த ஒரு பெரிய ஏரியை உருவாக்கப் போகிறோம் என்று. அனைத்து இடங்களையும் பார்வையிட்டு கொண்டு வருகிறார். நீண்ட தூரத்திற்கு பிறகு அந்த ஒரு இடமும் தென்படுகிறது. அந்த இடம் நீண்ட தூரம் விரிந்தும் பரந்தும் காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ராஜாதித்தன் நினைத்தபடி காவேரி ஆற்றிலிருந்து பிரியும் வடவாறு இவ்வழியாக செல்வதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நாம் உருவாக்கப் போகும் அந்த ஏரிக்கு இந்த இடமே சரியான தேர்வு. அதன் பிறகு அமைச்சரிடம், அமைச்சரே, நாம் உருவாக்கப் போகும் அந்த ஏரிக்கு இந்த இடத்தை விட்டால் சரியான இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. பாருங்கள் அமைச்சரே, எவ்வளவு தூரம் விரிந்தும் பரந்தும் காணப்படுகிறது. அது மட்டுமா, காவேரி ஆற்றில் இருந்து பிரியும் வடவாறு இவ்வழியாக செல்கிறது. தக்கோலம் என்ற பகுதியை நோக்கி செல்லும் வழியில் இருப்பதால் படை வீரர்கள் இவ்விடத்திலேயே முகாம் அமைத்துக் கொள்ளலாம். மக்களும் ஒரு இடத்தில் முகாம் அமைத்துக் கொள்ளட்டும். இதனால் விரைவில் ஏரி கட்டி முடிக்கப்படும். படை வீரர்களும் மக்களுக்கு உதவி செய்யட்டும். சரிதான அமைச்சரே?
சரிதான் அரசே. கட்டளை மட்டும் இடுங்கள், அதனை நாங்கள் கட்டி முடிக்கிறோம்.
<laughs> இடத்தை தேர்வு செய்து விட்டோம் அல்லவா? முதலில் வடிவமைப்பாளர் வரட்டும். அனைவரும் தக்கோலம் என்ற பகுதியை பார்வையிட்டுவிட்டு நாடு திரும்புகிறார்கள். பின்பு ஒரு வாரத்திற்கு பிறகு வடிவமைப்பாளர் ஏரியின் திட்டத்தை கொண்டு வருகிறார். அரசரிடம், வடிவமைப்பாளரே, திட்டத்தை கூறுங்கள் பார்க்கலாம்.
அரசே, நான் உருவாக்கியிருக்கும் ஏரியின் திட்டத்தை பற்றி உங்களிடம் கூறுகிறேன். தெற்கு வடக்கில் ஒன்றரை காத தூரமும் கிழக்கு மேற்கில் அரை காத அகலமும் உடையது. இதில் எழுபத்தி நாலு மதகுகள் வழியாக வயல் நிலங்களுக்கும் சாகுபடி நிலங்களுக்கும் மக்களின் குடிநீருக்கும் பயன்பெறும். ஆனால் நீங்கள் கூறியபடி காவேரி ஆற்றின் வழியாக எந்த ஒரு ஆறும் வரவில்லை. எந்த இடத்தில் ஏரியை உருவாக்குவது என்று தெரியவில்லை.
நீங்கள் கூறியிருக்கும் இந்த ஏரியின் வடிவம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இடங்களை நான் தேர்வு செய்துவிட்டேன். காவேரி ஆற்றிலிருந்து பிரியும் வடவாறு அவ்வழியாக செல்கிறது. நீண்ட தூரம் விரிந்தும் பரந்தும் இருப்பதால் நீங்கள் கூறிய அனைத்து திட்டமும் செயல்படுத்தலாம்.
அப்படியா? நாளை முதல் இதற்கான பணியினை தொடங்கலாம் அரசே.
அதன் பிறகு தனது அமைச்சர்களிடம் ஏரியின் பணிகளை தொடங்குமாறு கட்டளையிட்டார் ராஜாதித்தன். அதன் பிறகு சோழ மக்கள், படை வீரர்கள் என அனைவரும் இந்த ஏரியை உருவாக்குகிறார்கள். ராஜாதித்தன் அமைச்சரிடமும் படைத்தளபதியிடமும் படை வீரர்கள் சிறப்பாக பயிற்சியும் செய்ய வேண்டும், அதே நேரத்தில் குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த ஏரியை உருவாக்க வேண்டும்.
மக்களும் படை வீரர்களும் ஓய்வெடுக்காமல் அனைவரும் ஒருங்கிணைந்து ஏரியை உருவாக்குவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஓய்வென்பதே கிடையாது என்று நினைத்து வேதனையும் அடைந்தார்.
அரசே, நம் நாட்டு படை வீரர்கள் நம் நாட்டு மக்களுக்காகவும் இந்த தேசத்திற்காகவும் உயிரையும் கொடுப்பார்கள் அரசே.
இந்த ஒரு மாபெரும் ஏரியை உருவாக்க மக்களுக்கு படை வீரர்கள் மிகவும் உதவியாக இருந்தார்கள். அதன் பிறகு பல நாட்கள் கடந்து இந்த ஏரியை முழுவதுமாக கட்டி முடிக்கிறார்கள். அமைச்சர் அரசரிடம்,
அரசே, இந்த ஏரிக்கு என்ன பெயர் வைப்பது?
என் தந்தையின் பெயரான வீரநாராயணன் என்னும் பெயரை வைக்கலாம் என்று நினைக்கிறேன் அமைச்சரே.
அதுவும் சரிதான் அரசே.
அதன் பிறகு அந்த ஏரிக்கு வீரநாராயணன் ஏரி என்று பெயர் வைக்கப்படுகிறது. மற்றொரு பக்கத்தில் இலங்கைக்கு சென்ற முதலாம் பராந்தகன் பாண்டிய நாட்டின் செங்கோலும் மணிமகுடமும் தற்போது வரை கிடைக்கப்பெறாத நிலையில் இலங்கையிலிருந்து சோழ நாட்டிற்கு திரும்புகிறார். அதன் பிறகு rajathithan ஏரியை பார்வையிடுவதற்காக வருகிறார். இந்த ஏரியை உருவாக்கிய மக்களுக்கும் அதற்கு உதவியாக இருந்த படை வீரர்களுக்கும் நன்றியினை தெரிவிக்கிறார் rajathithan. ஆண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தற்கோலம் போர். இதில் ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணனுடன் நான்கு தேச மன்னர்களும் கைகோர்த்து நின்றனர். ஒரு பக்கம் ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணனும் நான்கு தேச மன்னர்களும் நிற்க, மற்றொரு பக்கம் rajathithan தலைமையில் சோழ படைகள் நிற்கிறது. இரு நாடும் எதிரெதிர் நிற்க மூன்றாம் கிருஷ்ணன் ராஜாதித்தனை பார்த்து, உனது தந்தை முதலாம் பராந்தகன் எனது நாட்டு மும்மன்னர்களையும் தோற்கடித்திருக்கலாம். அவர் இல்லாத இந்த நேரத்தில் உன்னை தோற்கடிக்க வந்திருக்கிறேன். சோழர்களை நேரடியாக போரிட்டு வெல்வதற்கு எவரும் பிறக்கவில்லை. போர் முடிவில் தெரியும் யாருடைய கொடி பறக்கிறது என்று. அடே மூன்றாம் கிருஷ்ணா, இங்கு பேச்சுவார்த்தைக்கெல்லாம் இடமே கிடையாது. என் தந்தை நாடு திரும்புவதற்குள் உங்களுடைய நாட்டை நான் முழுவதுமாக கைப்பற்றி இருப்பேன். போர் தொடங்கட்டும், போர் மணி ஒலிக்கட்டும் என்று கர்ஜிக்கிறார். அதன் பிறகு போர் தொடங்குகிறது. இரு நாட்டு படை வீரர்களும் சமமாக போரிட அதிகப்படியான படை வீரர்களை இழந்தார்கள் அனைவரும். பல குதிரைகளும் யானைகளும் செத்து மடிந்தன. அந்த பகுதியே இரத்த வெள்ளத்தில் ஓடின. பல நாட்களுக்கு இந்த போர் தொடர்ச்சியாக நடைபெற்றது. ஒரு நாள் ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் கைகோர்த்த நான்கு மன்னர்களிடமும் ராஜாதித்தனை வீழ்த்துவது மிகவும் கடினமான ஒன்றுதான்.
ஆனால் நான் கூறுவதை செய்தால் கண்டிப்பாக வென்றுவிடலாம் என்று கூறுகிறார். இதற்கு யார் முன் வருகிறீர்கள் என்று கூற,
கங்க தேச மன்னன் பூதுங்கன் முன் வருகிறார். பூதுங்கா, நாம் சூழ்ச்சி முறையில்தான் ராஜாதித்தனை வீழ்த்த முடியும் என்று தன் திட்டத்தினை அவர்களிடம் கூறுகிறார். அதே நேரத்தில் rajathithan தனது படை வீரர்களிடம் இந்நாளே கடைசி நாளாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மீண்டும் இரு படை வீரர்களும் எதிரெதிர் நிற்க போர் தொடங்கியது. rajathithan தனது படை வீரர்களிடம், எப்பேற்பட்ட படைகள் வந்தாலும் சோழ படைகளே முன்னேறி செல்ல வேண்டும், புரிகிறதா என்று கர்ஜிக்கிறார்.
அதன் பிறகு பெரும்பாலான இடத்தில் புலிக்கொடிகளே பறந்தன. ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் பூதுங்கனை பார்த்து கண்ணசைத்தான். ராஜாதித்தனிடம் கங்கதேச மன்னன் பூதுங்கன் சென்று, ராஷ்டிரகூடர்களுடன் சேர்ந்து சோழ நாட்டிற்கு எதிராக போரிட்டது மிகப்பெரிய தவறு. நான் அதை உணர்ந்து விட்டேன். உங்களுடன் சேர்ந்து ராஷ்டிரகூடர்களுக்கு எதிராக போரிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அவன் பேசியதற்கு பிறகு rajathithan, கிழக்கு கங்க தேசத்தை மட்டும் விட்டுவிடுங்கள், மற்றவர்களை நோக்கி படையெடுங்கள் என ஆணையிட்டார். அதன் பிறகு பூதுங்கன் எய்திய விஷ அம்பானது ராஜாதித்தனின் முதுகில் குத்தியது. இப்போரில் rajathithan யானை மேல் அமர்ந்தபடி மரணமடைந்தார்.
ஐம்பெரும் சாம்ராஜ்யத்தாலும் தோற்கடிக்க முடியாத ராஜாதித்தனை வஞ்சக மற்றும் சூழ்ச்சி முறையில் காலில் விழுந்து முதுகில் குத்தி வீழ்த்தினார்கள் ராஷ்டிரகூடர்கள். இதனால் rajathithan யானை மேல் அமர்ந்தபடி உயிரிழக்கிறார். இவர் இறக்கப்பட்டாலும் அவர்களது படை வீரர்கள் அவர்களால் முடிந்தவரை போரில் பின்வாங்காமல் போரிட்டனர். இந்த போரில் ராஷ்டிரகூடர்கள் வெற்றி பெற்று சோழ நாட்டில் பல இடங்களை கைப்பற்றுகிறார்கள். இதுவே சோழ நாட்டை ஆண்ட விஜயாலய சோழன், முதலாம் ஆதித்தன், முதலாம் பராந்தகன் தொடர்ந்த ஆட்சியில் முதல் தோல்வி. ஆனால் எதிரிகள் நேரடியாக நின்று வெல்லவில்லை, மறைமுகமாகத்தான் நின்று வென்றிருக்கிறார்கள். இதுவே சோழர்களின் வலிமையும் தன்னம்பிக்கையும் குறிக்கிறது. இந்த செய்தியானது முதலாம் பராந்தகனுக்கு தெரிய வர ராஷ்டிரகூடர்களை முற்றிலுமாக கருவறுக்க எண்ணினான். இந்த போரில் இளவரசன் ராஜாதித்தனுக்கு யானை மேல் அமர்ந்தபடி துஞ்சிய தேவன் என்று பெயரிட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐம்பெரும் சாம்ராஜ்யங்களை எதிர்த்து போரிட்ட முதல் இளவரசன் என போற்றப்பட்டார் rajathithan. ராஜாதித்தனுக்கு பிறகு சோழ நாட்டு இணையரசராக யார் அரியணையில் அமரப்போகிறார்? முதலாம் பராந்தகர் ராஷ்டிரகூடர்களை முற்றிலுமாக அழித்தார்களா இல்லையா என தெரிந்து கொள்ள சோழ நாட்டின் பொற்காலத்தின் அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.